எல்லோருக்கும் வணக்கம். அஷ்டவக்ர கீதையிலிருந்து பாடல் ஒன்றினை பார்க்கலாம். பாடலை வாசிக்கிறேன். It is true what they say, you are what you think. If you think you are bound, you are bound. If you think you are free, you are free. இதற்கு முன்பு பல காணொளிகளில் பார்த்திருக்கிறோம். நீ என்ன நினைக்கிறாயோ நீ அதுவாக மாறுகிறாய். நீ உன்னை மனிதனாக நினைத்தால் நீ மனிதன். நீ உன்னை குரங்காக நினைத்தால் நீ ஒரு குரங்கு. நீ ஒரு உன்னை நீ ஒரு விஞ்ஞானியை நினைத்து கொண்டால் நீ விஞ்ஞானி. நீ ஒரு அரசியல்வாதியை நினைத்து கொண்டால் நீ அரசியல்வாதி. உனது எண்ணங்கள் தான் உன்னை உருவாக்குகின்றன. நீ கட்டுப்பட்டவன் என்று நினைத்தால், உனக்கு சுதந்திரமற்றவன், நீ ஒரு சிறைச்சாலையில் இருக்கிறாய் என்று நினைத்து கொண்டால் நீ ஒரு சிறைச்சாலையில் இருக்கிறாய். நீ சுதந்திரமானவன் நினைத்து நினைத்து கொண்டால் நீ சுதந்திரமானவன். நீ உன்னை இறைவனை நினைத்து கொண்டால் நீ இறைவன். நீ உன்னை மனிதன் என்று நினைத்து கொண்டால் நீ மனிதன். இது இதுதான் வாழ்க்கை மிக மிகவும் எளிமையானது. நீ உன்னை எப்படி நினைவை நினைத்து கொள்கிறாயோ, நீ உன்னை எப்படி உருவாக்கி கொள்கிறாய், நீ அதுவாக மாறுகிறாய். வேறு யாரும் உன்னை உருவாக்குவதில்லை. நீ ஒரு பெரிய திறமையான விளையாட்டு வீரன் என்று நினைத்து கொண்டால் நீ விளையாட்டு வீரன். நீ உன்னை ஒரு பெரிய மல்யுத்த வீரன் நினைத்து கொண்டால் நீ மல்யுத்த வீரன். இவ்வளவுதான். ஆனால் அந்த எண்ணங்கள் உன்னை அதை உருவாக்கிவிடும். அந்த எண்ணங்கள் உன் உடலை அதற்கு தகுந்தவாறு மாற்றிவிடும். உனது திறமைகள் அதற்கு தானே வந்து சேரும். நீ எப்படி நினைக்கிறாயோ அதுவாக நீ மாறிவிடுவாய். அதற்கு வேண்டிய எல்லா சூழ்நிலைகளும் தேவையான தொழில்நுட்பமும் பயிற்சியும் அறிவும் வந்து சேரும். நீ இறைவன் என்று நினைத்து கொண்டால் நீ இறைவனாக இறைநிலையில் வாழ்வதற்கு தேவையான எல்லா பயிற்சிகளும் வந்து உன்னை சேரும். நீ எதுவாக நினைக்கிறாயோ நீ அதுவாக மாறுகிறாய். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நிலையில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.